இது வேறு எந்த கட்சியிலையும் செய்யலை. ஆனால் ஒரே ஒரு கட்சியில் மட்டும் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையும் ரெண்டு வக்கீலை அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறார். தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த ரெண்டு வக்கீலை அப்பாயின்ட் பண்ணி, வேறு டாக்டருக்கு படிக்க மாட்டான், இன்ஜினியர் படிக்க மாட்டான், ஐடிக்கு படிக்க மாட்டான், ஆனால் எல்லாரும் வந்து வக்கீல்களுக்கு படிக்கிறார்கள். ஆனால் அதை வந்து புத்திசாலித்தனமாக சொல்லியிருக்காரு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய். தாழ நாம் ஏதோ ஏப்ப சாப்ப நினச்சோம், சின்ன பையன் இவனுக்கு நீயா சினிமாவில் நடிக்க தான் தெரியும், டான்ஸ் ஆட தெரியும், ஃபைட் பண்ண தெரியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். இந்த ஆள் ஏதோ விஷயம் இருக்குங்கிறத இந்த மாதிரி புதிய அறிவிப்புகள் மூலம் கொண்டிருக்காரு விஜய். vijay amma விஜயை பார்க்க போகிறதில்ல, vijay அம்மா அப்பா பார்க்க வர்றதில்லை. இதுக்கிடையில் டைரக்டர் புரட்சி இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் பையனை பற்றி வேறு கச்சாமச்சான்னு பேசுகிறாருன்னு வலைதளங்களை செய்தி வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இன்று ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். Madras Movie சேனல் நேயர்களே, தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு அவருடைய தாயார் சோபா வாழ்த்து. விஜய் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கி நான் வந்து வர்ற சட்டமன்ற தேர்தலில் தான் கட்சியை தீவிரப்படுத்துவேன், அதுக்கு முன்னால் நான் ரெண்டு படத்தில் நடிச்சிட்டு முழுக்க முழுக்க சினிமாவில் திறந்து விட்டு அரசியலில் ஈடுபடுவேன்னு சொல்லியிருக்காரு. விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் சினிமாவில் நடிக்க வேண்டாம் என்று முடிவெடுத்தது எனக்கு ஏற்புடையதாக தெரியவில்லை. ஏன்னா புரட்சியாளர் எம்ஜிஆர் சினிமாவில் நடிச்சுக்கிட்டே அதிமுக நடத்தினார். அதிமுக நடத்தி கொண்டே எம்பி தேர்தலில் ஜெயிச்சார். முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு கூட மதுரை மீட்ட சுந்தரபாண்டியில் பத்து நாள் நடிச்சுட்டு தான் அப்புறம் முதலமைச்சர் பதவி ஏற்றுக்கொண்டார். அதே மாதிரி நடிகர் சிவாஜி கணேசன் கட்சி நடத்தி கொண்டு அரசியலில் இருந்தார். அதே போல் கேப்டன் விஜயகாந்த் சினிமாவில் நடிச்சுக்கிட்டு தான் கட்சி நடத்தினார். ஏன் உலகநாயகன் கமலஹாசன் சினிமாவில் நடித்து கொண்டு தான் கட்சி என்ற பேரில் ஒரு கட்சியை நடத்திக்கிட்டு இருக்கார். இப்போ ஒரே ஒரு எம்பி சீட்டுக்காக பாவம் திமுக கிட்ட மன்றாடிக்கிட்டு இருக்கார். கொடுத்துருவாங்க, ஏன்னா நம்பிக்கை துரோகம் செய்ய மாட்டார் மாண்பு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். ராஜ்ய ராஜ்யசபாவுக்கு கமலஹாசன் கட்சியை தொடங்கி ஒரு லாபம். விஜயை பொறுத்த வரைக்கும் நான் வந்து முதல்ல வந்து என்னத்தை ஒரு பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு புஸ்ஸின்னு ஒருத்தர் கொண்டு வந்திருக்காரு, புஜ்ஜியா புஸ்ஸியான்னு தெரியல, அவனை வச்சுக்கிட்டு கட்சி நடத்துகிறாரு. ஏன்னா புரட்சியாளர் எம்ஜிஆர் வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது கூட அஞ்சு எம்எல்ஏ வந்தான், அதனால தான் அவர் அடுத்த கட்டத்துக்கு போனார். ஏன்னா எங்கள் ஊர்லேருந்து கூட ஜிஆர் எட்மண்டு வந்து சேர்ந்தார், அதுக்கு ஒரு மந்திரி ஆனார். எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர்கள் எழுபத்தி ரெண்டுலேருந்து நான் அதிமுக இருக்கேன். அப்போ அந்த கட்சியினுடைய வளர்ச்சி எனக்கு தெரியும். சிலர் கேட்கிறார்கள், விஜய் வந்து கட்சியை தொடங்கிட்டார், ஏன் பிரஸ்ஸை சந்திக்க மாட்டேங்கிறாரு, பிரஸ்ஸை கண்டா பயமா, மீடியா கேள்விகளுக்கு பயப்படுகிறாரா?
கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு நான் என்ன பதில் சொல்கிறேன்னா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த பொழுது பாலதண்டாயுதம் கம்யூனிஸ்ட் தலைவர் அவரோடு இருந்தார். அதே மாதிரி நிறைய கம்யூனிஸ்ட் தலைவர்கள் அவரோட, கல்யாண சுந்தரம் அவரோட இருந்தார். அப்போ அவங்க வந்து என்னென்ன அரசியல் அடுத்த நடவடிக்கைகள்ங்கிறது போய் சொல்லுவாங்க. அதுமாதிரி தினம் கிட்டத்தட்ட மூணு மாதம் பத்திரிகையாளரை தொடர்ந்து சந்தித்து வந்தார். அந்த சந்திப்பின் வாயிலாக ஆயிரம் பேப்பர் கூட விற்காத அலையோசை ஐம்பதாயிரம் பேப்பர் விற்றுச்சு. காங்கிரஸ் பேப்பர் நவசக்தி அது வந்து இருபத்தாயிரம் பேப்பர் விற்றுச்சு. எம்ஜிஆரை போஸ்டில் போட்டாலே விற்க ஆரம்பிச்சிச்சு. பெருந்தலைவர் காமராஜர் கூட சொன்னார், நவசக்தி ஆசிரியரை கூப்பிட்டு, ஏம்பா நீ என்ன காங்கிரஸ் கட்சி பத்திரிகை நடத்துறியா, நடிகருக்கு பத்திரிகை நடத்துறியா கேட்டார் பெருந்தலைவர் காமராஜர். ஏன்னா அப்போ நவசக்தி எம்ஜிஆர் படத்தையும் எம்ஜிஆர் நியூஸையும் போட்டு விற்பனை ஆகி கொண்டிருந்தது. ஏன்னா மக்கள் செல்வாக்கு அவருக்கு இருந்துச்சு. அதனால் அவர் வந்து அரசியலையும் இருந்தார், சினிமாலையும் இருந்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏன் வந்து விஜய் பத்திரிகையாளர்களை சந்திக்கலைன்னா அவருக்கு ஆலோசகர்கள் கிடையாது. இப்போ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் அரசியலை படிச்சுக்கிட்டு இருக்கார். ஆனாலும் சில விஷயங்கள் அண்ணா திமுக செய்யாதது, திமுக செய்யாதது அவர் செய்கிறார். முதல்ல வந்து இன்றைக்கி தமிழகம் முழுக்க தண்ணீர் பந்தல்கள் வச்சுருக்கார் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில். எங்கள் ஊர்லேயும் கிழக்கு கடற்கரைச்சாலையில் திருவான்மியூரில் இந்த நடக்கிற தூரம் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இருக்குது. அதில் மாநகராட்சி, சென்னை மாநகராட்சி தண்ணீர் பந்தல்னு ஒன்று வச்சுருக்கு. வெறும் பேனர் தான் இருக்குது, பானையும் இல்லை, தண்ணியும் இல்லை, ஸ்டூலும் இல்லை. அதேமாதிரி தான் எல்லா கட்சிகளுடைய அந்த தொடங்குற அன்னைக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்துப்பாங்க, டிவியில் வரும், பேப்பரில் வரும், அதோட க்ளோஸ். ஆனால் விஜய் வந்து ஒரு கட்டளை போட்டிருக்காரு, மோகனா நீ வந்து தண்ணீர் பந்தல் திறந்தன்னா அன்னைக்கு தண்ணி இல்லைன்னா உன்னுடைய பதவி அவுட்டு. கட்சி ஆரம்பிக்கணும்ல இவ்வளவு கராரான உத்தரவு. அந்த அடிப்படையில் நானும் பார்க்குறேன், எல்லா இடங்கள்லையும் தண்ணி வச்சுருக்காங்க, சில இடங்களில் நீர்மோர் கொடுக்குறாங்க. அதை விட ஒன்று, இப்போ பட்டினி வாரம்னு ஒரு சமீபத்தில் அடுத்த மாதம் ஒரு நாள் வருது. அதில் எல்லாருக்கும் சோறு போடு, பட்டினி கிடக்க பட்டினி வாரத்தில் யாரும் சா பட்டினி கிடக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லோரும் சோறு போட வச்சுருக்காரு. இதை விட முக்கியமான விஷயம் என்னை கவர்ந்தது என்னென்னா, இப்போ சமீபத்தில் ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. அந்த உத்தரவு அப்புறம் சொல்கிறேன். போலீஸ் ஸ்டேஷன்னாலே நம்ம ஆட்கள் பலருக்கு பித்தண்ணி அடிச்சுவாங்க, ஒன்று கடிச்சிருவாங்க, உள்ளே போக மாட்டாங்க. உண்மையிலேயே அவன் வந்து நேர்மையானவனாக இருப்பான், தப்பு செய்யாதவனாக இருப்பான். ஒரு புகார் மனு கொடுக்க போவான், இல்லாட்டி விசாரணைக்கு போவான்னு வச்சுக்கோங்களேன். போலீஸ் வந்து ஏப்பா இன்ஸ்பெக்டர் கூப்பிட்றாருப்பா வாப்பா சொன்னோடனே அப்படியே எதுக்கு கூப்பிட்றாருன்னு தெரியலையே, சண்டை போட்டு நாலு நாள் ஆகுதுன்னு மல்லாக்கு மல்லாக்கு விழிச்சிட்டு இருப்பான். அப்போ அவன் என்ன செய்வான்னா, ஒரு ஆளுங்கட்சி புறம்புற தான் போய் தேடுவான். ஒன்று வட்ட செயலாளர் போடுவான், இல்லாட்டி ஏதோ பதவியில் இருக்கிறவங்களை கூப்பிட்டு ஸ்டேஷனுக்கு போவான். அப்போ தான் அவனுக்கு ஒரு பாதுகாப்பு என்று நினைக்கிறார்கள். இல்லைன்னா என்னையா இப்போ எங்கே உட்காரு அப்படின்னு உட்கார வச்சுருவாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சா அது நம்ம ஆட்களுக்கு அவமானம்னு கருதுறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திமுகவுக்கு தோன்றாத, அண்ணா திமுகவுக்கு தோன்றாத, பாஜகவுக்கு தோன்றாத, காங்கிரஸுக்கு தோன்றாத ஒரு விஷயம் செய்கிறார். தமிழ்நாட்டில் உள்ள எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையும் ரெண்டு வக்கீல் அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறார். தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த ரெண்டு வக்கீலை அப்பாயின்ட் பண்ணி, ஏப்பா இந்த பாமரெல்லாம் இருக்கீங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போகணுன்னா நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய வக்கீலை பாருங்கள், அவர் புகார் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, உங்களை விசாரணைக்கு போலீஸ் அதிகாரி அழைச்சாலும் சரி, அவரோட பாதுகாப்பில் நீங்கள் போங்க. இது வேறு எந்த கட்சியிலையும் செய்யலை. ஆனால் ஒரே ஒரு கட்சியில் மட்டும் மறைமுக உத்தரவு. அந்த கட்சி வந்து சிறுபான்மையருடைய கட்சி, பட்டியல் இனத்தவர் கட்சி. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம ஆள் எல்லாரும் வக்கீல் படிடா, எல்லாரும் வக்கீலுக்கு படி. ஏன்னா வக்கீல் அதிகமானா நம்ம கட்சி வளர்ந்துரும். வக்கீல் அதிகமானா அந்த வக்கீல் இருந்தால் ஜட்ஜி போவேன். அப்போ நம்ம வந்து அதிகாரத்தை பிடிக்கிறதை விட அதிகாரம் உடையவர்களை நாம் உருவாக்குவோம்னு சொல்லி பண்ணியிருக்காரு. இந்த கட்சி வந்து தமிழக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொல் தொல் திருமாவளவன் இந்த உத்தரவு போட்டிருக்காரு. இந்த உத்தரவை இது பண்ணிக்கிட்டு இப்போ எல்லா சட்டக்கல்லூரிகளையும் பட்டியலினத்தவருடைய ஆக்கிரமிப்பு அதிகமாக இருக்குது. வேறு டாக்டர் படிக்க மாட்டான், இன்ஜினியர் படிக்க மாட்டான், ஐடிக்கு படிக்க மாட்டான். ஆனால் எல்லாரும் வந்து வக்கீல்களுக்கு படிக்கிறார்கள். ஆனால் அதை வந்து புத்திசாலித்தனமாக சொல்லியிருக்காரு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய். இது பாமரர்களுக்கு நிறைய ஆதரவு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ஓட்டை அள்ளி கொண்டு வரும். இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு திட்டங்களை இந்த ரெண்டு வருஷத்தில் கொண்டு வந்துட்டாருன்னு வச்சுங்க, ஜனங்க பூரா ஓரளவு உஷாராயிடுவான். சரி, இந்த ஆளை நாம் ஏதோ ஏப்ப சாப்ப நினச்சோம், சின்ன பையன் இவனுக்கு நீயா சினிமாவில் நடிக்க தான் தெரியும், டான்ஸ் ஆட தெரியும், ஃபைட் பண்ண தெரியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். இந்த ஆள் ஏதோ விஷயம் இருக்குங்கிறத இந்த மாதிரி புதிய அறிவிப்புகள் மூலம் கொண்டிருக்காரு விஜய். இன்றைக்கி வழக்கமாக வலைதளத்தில் உள்ளவங்க, நான் அல்ல, மற்றவங்களாம் என்ன செய்வாங்கன்னா, விஜயோட அப்பா சண்டை, விஜய் அவங்க அம்மாவோட சண்டை, vijay amma விஜயை பார்க்க போகிறதில்ல, விஜய் அம்மா அப்பா பார்க்க வர்றதில்லை. இதுக்கிடையில் டைரக்டர் புரட்சி இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் பையனை பற்றி வேறு கச்சாமச்சான்னு பேசுகிறாருன்னு வலைதளங்களை செய்தி வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இன்று ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார் திருமதி சோபா சந்திரசேகர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய் வந்து ரொம்ப அமைதியானவன், யார்கிட்டையும் அதிகமாக பேச மாட்டான். ஆனால் கடல் அமைதியாக இருந்துன்னு வச்சுங்க, புயல் வருதுன்னு அர்த்தம். அதே மாதிரி அமைதியாக இருக்கிற விஜய்க்கு பின்னாடி ஒரு லட்சியம் இருக்குது. அவன் ஒரு லட்சியத்தில் இறங்கிட்டான்னா அவன் பின்வாங்க மாட்டான், நிச்சயமாக அவன் வெற்றி பெறுவான். நான் அடுத்து வருகிற சட்டமன்ற தேர்தலில் என்னுடைய மகனுக்கு வாக்களிக்கிற ஒரு நல்ல தாயாராக இருப்பேன்னு பெருமைப்பட்டிருக்கேன். வாகை சூடவா மகனே அப்படின்னு சோபா சந்திரசேகர், அதாவது விஜய் விஜயனுடைய தாயார் விஜயை வாழ்த்திருக்காரு. நாமளும் வாழ்த்திட்டு போவோம். Madras Movie சேனல் சார்பில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு நம்முடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். நேரில் இது போன்ற பரபரப்பான தகவல்களை அறிந்து கொள்ள Madras Movie சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.